ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அதாவது புதுப்பேட் புதுப்பேட்டை தான் வந்திருக்கோம். அதாவது நம்ம வண்டியில் வந்து ஒரு கேமரா செட் பண்ணலான்னு ரொம்ப நாள் பிளான். வீடியோ ஃபுல்லாக பார்க்காம போயிடாதீங்க. இது வந்து கேமரா மாட்டினதுனால வந்த பிரச்சனை கிடையாதுங்க. தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஆப்போசிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை இருந்துச்சு. அங்கேயே காலை டிஃபனை வந்து நம்ம நல்லாவே முடிச்சிட்டோம். அப்புறமா வந்து
டியூபா ஃப்ரண்ட் டிவிஆர் மட்டும் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கூட இருக்குது. நம்ம வந்து டிவிஆர் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குது. நம்ம வந்து ஃப்ரண்ட்டு தான் மாட்ட போகிறோம். ஸோ வந்து இதுதான் டிவிஆர். அது டிவிஆர் இப்படி ஃபிக்ஸ் ஆயிரும். நம்மளுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ரொட்டேட் மாதிரி பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது டபுள் சைஸ் ஸ்டிக்கர் தான். நம்ம வந்து வயரிங்லாம் பண்ண மாட்டோம் வண்டிக்கு. ஜஸ்ட் வந்து இந்த ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி உங்கள் சார்ஜர் ஓட்டரில் போடுறீங்களா, அதில் போய் இது இது இன்சைடு பண்ணிவிட்டு இது இந்த சைடு ஒன் இன்சைடு பண்ணிங்கன்னா வயரிங்கே பண்ண தேவையில்லை. நம்ம வண்டி கூட எதுவுமே ஸ்பாயில் ஆகாது. இன்சூரன்ஸ் எல்லாமே கிளைம் ஆகும்.
எவ்வளோ வாரண்டி?
ஒரு வருஷம் வாரண்டி சார். இது Cuba front Cuba two K quality H D smart dash cam pro two K. இது ட்ரெண்டிங். இது
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க கேமரா ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபுல்லாக எந்த ஒரு வயரிங்குமே வந்து பண்ணலை. எந்த ஒரு வயரும் அவங்க வந்து டச்சும் பண்ணலைங்க. டிரைவர் எல்லாமே வந்து சிஎன்ஜி வச்சுருக்காங்க. எல்லாருமே தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே அந்த பின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பின்னை மாட்டினா சார்ஜ் ஏறிடுங்க ஆட்டோமேட்டிக்காக. சார்ஜிங் டைப் தான். நம்ம யூஎஸ்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நம்ம சார்ஜ் போடுறதுல மாட்டினாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து கேமரா ஒர்க் ஆகுறதான். நல்லா பார்த்துக்கோங்க. எந்த ஒரு வயரிங்குமே அவங்க பண்ணலை. அந்த வயரு மட்டும் இருக்கிறதுக்கு மட்டும்தான் வழி எடுத்துக்கிறாங்க அவங்க வந்து. ஸோ கேமரா மாட்டினதுனால வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லைங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோரை திறந்தோம்னா சைடில் தட்டு ஏதாவது ஸ்க்ராட்ச் விழுகும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒட்டுறதும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைடும் வந்து ஒட்டி விட்டுட்டேன் கையோட வாங்கி.
ஜஸ்ட் இந்த ஒயர் மட்டும் தான் தெரியும்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்க கேமரா வந்து மாட்டி முடிச்சிட்டாங்க.
அந்த இதில் வந்து வயரும் தெரியாதா?
நல்லா பாருங்கள், அந்த ஒரு சின்ன கேபிள் தான் அதை சார்ஜ் போடுற பின்னு.
ஆ எதுலுமே தெரியாது.
அது வந்து நம்ம கீழே நம்ம இங்கே டேஷ்போர்ட் கீழே வந்து நம்ம சார்ஜ் போடுவோம் பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்பி, அந்த இதில் சார்ஜ் போடுற மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இவங்க பண்ணலை. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நமக்கு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சன்ஃபிலிம் வந்து ரேட்டு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட்டுக்கு மட்டுமே தனி ரேட்டு சொன்னாங்க. அது போக பின்னாடி மற்ற டோருக்கெல்லாம் தனி ரேட்டு சொன்னாங்க. அதாவது பின்னாடி மற்ற டோர் எல்லாமே ஒரே ரேட்டு, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தனி ரேட்டு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது ஆயிரத்தி இரநூறு, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தனியாக ஆயிரத்தி இரநூறு, மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு இவங்க சூப்பராக வந்து சன்ஃபிலிம் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து இது லோ பட்ஜெட்.
இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணாங்க. அதாவது ஹீட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த சீட்டு வந்து சன் ஃபிலிம் வந்து அதை வந்து வெளியில் வச்சுருந்தே ஃபுல்லாக ஹீட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது தான் வந்து பார்த்தோம்னா உள்ளே வந்து அந்த பார்த்தீங்களா வெளியிலேயே வச்சு அவங்க வெளியே வச்சு நல்லா ஹீட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தோம்னா அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து ஃபிட் பண்ணுறாங்க. உள்ளேயும் வந்து அதே மெத்தட் தான் நல்லா யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணாங்க. இந்த ஒரு ஃபால்ட்டு தான், இதனால தான் வந்து இவ்வளவு ப்ராப்ளமுமே எனக்கு செலவானதுக்கு காரணமும் இந்த ஒரு மெத்தடு தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எல்லாமே முடிச்சிட்டாங்க. எல்லாமே முடிஞ்சு இன்னும் அப்படியே வந்து உள்ளே கொண்டு வந்து அப்படியே ஒட்டுறது தான்.
வந்து பார்க்குறேன் டிஸ்பிளேல வந்து எல்லாமே சாவி போட்ட மாதிரி எல்லா லைட்டும் அது பாட்டுக்கு எரியுது. டிஸ்பிளே பிளிங்க் ஆகுது. அதுவும் சாவி சிம்பிள்ல இருந்து பேட்டரி சிம்பிள்ல இருந்து எல்லா சிம்பிளுமே டோட்டலாக பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி சாவியே போடாமல் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரியல. இதனைக்கு வண்டியை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணலை, ஸ்டார்ட் ஆகலை. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டம். வண்டி வேற இன்னைக்கு ஓட்டியே ஆகன்ற சூழ்நிலை அப்படின்றப்ப பதட்டம் தாங்க முடியல. உடனே நம்ம நிறைய பேத்துக்கு ஃபோன் போடுறேன். அப்புறம் அந்த சுசுகி கம்பெனி அவங்களுக்கும் ஃபோன் போடுறேன் இந்த மாதிரி காமிக்குன்னு. ரெண்டாவது பேட்டரியை வந்து இந்த இது பண்ண பேட்டரியை வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஃபோன் போட்டு சொல்லிட்டேன். பக்கத்தில் இருந்தவங்க ஆட்டோக்காரங்க வண்டிக்காரங்க எல்லாரும் வண்டியும் தள்ளியும் விட்டு பார்த்துட்டோம். ஒன்றுமே பண்ண முடியல, ஸ்டார்ட் ஆகலை. பேட்டரிக்காரன் வந்தான், வந்துட்டு அவனாலையும் அவனும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா பாவம் அவங்களாலையும் அது பண்ண முடியல, ஸ்டார்ட் ஆகலை வண்டி. அவங்க வந்ததுக்கு அவங்களுக்கு உண்டான காசு அமௌண்ட்டை வந்து நான் பே பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் தூரம் மூவ் ஆகுது, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. திரும்பவும் திரும்பவும் அதே மெத்தட் தான். எனக்கு ஒன்றுமே புரியலை, எதுவும் பெரிய பிரச்சனையாயிருச்சோ அப்படின்ட்டு வண்டி டியூயிங்க்கு ஃபோன் போடுறேன். அந்த லாரியில் வந்து காரை இழுத்துட்டு போவாங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் போடுறேன். அவங்க வருவாங்கன்னு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கேன். அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே வந்து வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தெரியல. பக்கத்தில் வந்து சர்வீஸ் சென்டர் இருக்குது, அவங்களும் என்னை வர சொல்லிட்டாங்க. நான் இப்படி போகவா இப்படி போகவா நான் என்ன பண்ண எனக்கே ஒன்றும் புரியல. ரெண்டாவது அந்த டூயிங் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா காசை கொடுத்து விட்டேன் வந்ததுக்கு. அவங்களுக்கு காசு போயிருச்சு, பேட்டரிக்கும் காசு கொடுத்துட்டேன். நான் அப்படியே சர்வீஸ் சென்டர் கொண்டு போயிட்டேன். கரெக்டாக நம்ம வேளச்சேரி ஃபீனிக்ஸ், அதாவது கிண்டி ரேஸ் கோர்ஸ் அங்கே போயிட்டேன். அங்கே போகவே அவங்களும் பார்க்குறாங்க, நம்ம சிஎன்ஜி பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மாற்றுவோம்ல பெட்ரோல்லேருந்து சிஎன்ஜி பட்டனுக்கு, அந்த பட்டன் அமுக்குன்னா ஆரன் அடிக்குது. அது போக வண்டியிலையும் அதே தான், அந்த லைட்ஸ் எல்லாம் எரியுது. வண்டி ஆனால் ஸ்டார்ட் ஆகி எப்படியோ சர்வீஸ் சென்டர் கொண்டு வந்துட்டேன். அப்புறம் அங்கே பார்க்க முடியலன்னு சொல்லவும் அவங்களுக்கான என்ன ஒரு இதுனே தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறது, நான் பக்கத்தில் என்னோட ரூம் இருக்குது பார்த்தீங்களா, என் ரூம் பக்கத்துலேயே ஆள பக்கத்தில் வந்து தெரிஞ்ச சர்வீஸ் சென்டர் இருக்குது. நான் அதிகமாக அங்கே தான் விடுவேன். ரெண்டாவது அங்கே போகிறேன். ஆனால் வண்டி மூவ் ஆயிடுச்சு. எனக்கு பெட்ரோல் எவ்வளோ போடணும்னு தெரியாமல் நானும் ஐநூறு ஐநூறுரூவா பெட்ரோல் வந்து போட்டு, ஹெவி டிராஃபிக் வேறு, பெட்ரோல் வேறு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டேன். ரெண்டாவது போய்கிட்டே இருக்கேன். அங்கே சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு இங்கே நம்ம கேமரா மாட்டினாங்க. கேமரா மாட்டினதுனால தான் ஃபால்ட்டுன்னு சொல்லி ஒரு சைடு சொன்னாங்க. ரெண்டாவது அவங்களுக்கும் கேமரா மாட்டினவங்களுக்கும் நான் ஃபோன் போட்டு பேசிட்டேன். அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சார்ஜ் போட்டால் மட்டும்தான் அங்கே கேமரா ஆன் ஆகும். அந்த மெத்தேடு தான் வந்து பார்த்தோம்னா அவங்க பண்ணியிருந்தாங்க. அவங்க சைடு மிஸ்டேக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இங்கே சர்வீஸ் சென்டர் போனால் அவங்க எடுத்துக்கிற மாட்டேன்றாங்க வண்டியை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுற ஒன்றுமே புரியலை எனக்கு. ரெண்டாவது அந்த கடை ஓனருக்கே நான் ஃபோன் போடுறேன். ஆனால் காலையில் நான் போகிறப்ப அவர் இருந்தாப்புல. ரெண்டாவது அவங்க அவர் இல்லை, நான் கிளம்புறப்ப அவருக்கு ஃபோன் போட்டு நான் பேசுகிறேன், இந்த மாதிரி இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, கேமராலாம் எந்த பிரச்சனையும் வர்றது சான்ஸே இல்லை பிரதர். அவரும் அதை தான் சொல்கிறார். ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் சன்ஃபிலிம் ஓட்டுனீங்களா அப்படின்னு தான் கேட்டார். நான் சன்ஃபிலிம் ஓட்டுனது அவருக்கு தெரியாது, அவர்கிட்ட நான் சொல்லவும் இல்லை. சன்ஃபிலிம் ஓட்டுறப்ப வந்து அவங்க ஸ்ப்ரே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கண்ணாடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து பார்த்தோம்னா தண்ணி உள்ளே இறங்கியிருக்குமா. இது வந்து தண்ணி இறங்குறதுனால வந்து பார்த்தோம்னா சடனாக அந்த மாதிரி ஆனா கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மாதிரி ஆச்சுன்னா அதுவாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும் அப்படின்னு அவரு ஓனர் தான், அவரும் வந்து பார்த்தோம்னா ஒரு மெக்கானிக் தானா, அதுவும் என்கிட்ட சொல்றாரு, இது ரொம்ப ரேர் பிரதர், யாருக்கும் இந்த மாதிரி நடக்காது, இது ரொம்ப ரேர் தான். நானும் சத்தம் போடுறேன், ஏதாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, என்னால் இன்னைக்கு வண்டி ஓட்ட முடியாம பொழப்பும் போச்சு, அது போக தேவையில்லாம வெட்டி செலவும் வேற எனக்கு, நீங்க ஒரு வார்த்தை இந்த மாதிரினா முன்கூட்டியே நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நானும் எனக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா டிரைவர்ஸ்கிட்டையும் நானும் கேட்டு பார்த்துட்டேன், அவங்க யாருக்குமே இந்த ஒரு பிரச்சனை வந்ததில்லை. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த மாதிரி நீங்க போய் சன்ஃபிலிம் ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் தயவு செய்து பதறாதீங்க. அந்த சன்ஃபிலிம் காய காய, அதாவது தண்ணி உள்ள போயிருக்கு பாத்தீங்களா, அதோட காய காய வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொன்றா சரியாயிரும். அதே போலதான் எனக்கும் சரியாயிடுச்சு. நான் ரொம்பவே பயந்துட்டேன். அது போக செலவு தான், அன்னைக்கு கேமரா மாட்டிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்டு ஒன்று வாங்கினேன், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செலவு தான். அதுக்கப்புறம் இது வேற சன்ஃபிலிம் வேற ஒட்டியிருக்கோம், எக்ஸ்ட்ரா செலவு தான். ஆனால் அது போக தேவையில்லாத செலவு, வண்டி ஓட்டாமே நம்ம கிட்டத்தட்ட பெட்ரோல் ஒரு ஆயிரம், அதுக்கப்புறம் பெட்ரோல் ஆயிரம் இருந்தாலும் அது அன்னைக்கு உண்டான செலவு கணக்கு சொல்கிறேன், வண்டியில தான் கிடக்க போகுது, அது ஆயிரம். அதுக்கப்புறம் வந்து டூயிங்க்கு ஒரு ஆயிரம், அதுக்கப்புறம் வந்து பேட்டரிக்கு வந்து இரநூறு முந்நூறு ஏதோ வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு வண்டிக்கு ஓட்டுறதுக்கு ஓட்டுறதும் போச்சு, பொழப்பு போன மாதிரி தானே. நிறைய பேர்கிட்ட கேட்டும் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. அதனால யாருக்காவது இந்த மெத்தட் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா யாரும் பதறாம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் கூட நிப்பாட்டி போட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவாக சரியா போயிருங்க. இந்த இதை வந்து கண்டிப்பாக இந்த மெசேஜை, இந்த வீடியோவை தயவு செய்து எல்லா டிரைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மெயினாக டீ போர்டு வச்சிருக்க வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.